வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: ஒடிசாவில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் ஒடிசாவுக்கு கிழக்கு பகுதி வங்கக்கடலிலும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இருவேறு நிகழ்வுகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் ஜூன் நாளை ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஒரு நிகழ்வு ஒடிசா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு சற்று தெற்கே முன்னேறி வந்து ஆந்திரா வடக்கு பகுதி, தெலுங்கானா, மேலும் கர்நாடகா வடக்கு பகுதியை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நிகழ்வுகளும் அரபிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை நாளை ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் ஒரு நிகழ்வு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் உருவாகி அந்த நிகழ்வு ஒடிசாவை நோக்கி மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஒடிசா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்டை நோக்கி பயணிக்கும் என்பதால் ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மேற்கு வங்கம், ஜார்க்கண்ட், ஒடிசா, மேலும் பீகார், மத்திய பிரதேசம், உத்தர உத்தரப்பிரதேசம், டெல்லி இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி வரை தமிழகத்தில் வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடைந்து மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஒரு முன்னேறி நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை விட பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று தீவிரம் குறைந்தே காணப்படும். சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதியில் லேசான சாரல் மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர் மாவட்டத்திலும் மேற்கு பகுதியில் லேசான சாரல் மழையாகவும் கிழக்கு பகுதியில் வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இந்த இடங்களில் வெப்பச்சலன மழை ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை, மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை மிதமான மழை, சாரல் மழை, கனமழை என்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்க வாய்ப்புள்ளது.
மதுரை மாவட்டத்தை பொறுத்தவரை மதுரை வடக்கு பகுதி, மேலூர், வாடிப்பட்டி இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், தஞ்சாவூர், கும்பகோணம், முத்துப்பேட்டை, வேதாரண்யம் இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக இன்று ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டம் வடக்கு பகுதி மேட்டுப்பாளையம், அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைத்தாலும் கோயம்புத்தூருக்கு லேசான சாரல் மழை எப்போது வேண்டுமானாலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கும் இன்று எப்போது வேண்டுமானாலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரத்துக்கு பெரும்பாலும் மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை. திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களை பொறுத்தவரை வடக்கு பகுதியில் ஆங்கங்கே ஆங்கங்கே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, திருவள்ளூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, தாம்பரம், விழுப்புரம் இந்த இடங்களுக்கு இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பரப்பில் அதிகரித்து இன்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி, கடலூர் இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் சுற்று வட்டாரங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இன்று கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், வேளாங்கண்ணி இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது தென் மாவட்ட கடல் ஓரங்களில் லேசான மிதமான மழையாகவும், டெல்டா மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் ராமநாதபுரம் சுற்று வட்டாரங்கள், சிவகங்கை, புதுக்கோட்டை இந்த இடங்களுக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாகவும், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் சற்று தீவிரம் குறைந்த சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களில் இன்று சற்று கூடுதலான பரப்பில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேண்டுமானாலும் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை. நாளை ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடையும். நாளை வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்ட கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று தீவிரம் குறைந்த மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்கி தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜூன் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, மன்னிக்கணும், நாளை ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை. ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைய வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் தென் மாவட்டங்கள் முழுவதுமே தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழையாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வடக்கு பகுதி கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, மேலும் உடுமலைப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம், கிணத்துக்கடவு இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு தொடர்ந்து மிதமான முதல் சற்று கனமழையாகவும் லேசான மழையாகவும் லேசான தூறலாகவும் மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். இருபத்தி மூன்றாம் தேதி தாராபுரம் வரை எட்டி பிடித்து லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை இருபத்தி மூன்றாம் தேதி தென் மாவட்டங்கள் முழுவதுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி நான்காம் தேதியும் தென் மாவட்டங்கள் முழுவதும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், கிணத்துக்கடவு, கோயம்புத்தூர், மேலும் தாராபுரம், உடுமலைப்பேட்டை இந்த சுற்று வட்டாரங்களுக்கும் இருபத்தி நான்காம் தேதியும் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு சற்று மழை தீவிரம் குறைந்து மேற்கு தொடர்ச்சி மலை மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இருபத்தி ஐந்தாம் தேதி தென்மேற்கு பருவமழை மேலும் முன்னேறி மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்கள் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் வரை முன்னேறி லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதியில் தொடர்ந்து பொள்ளாச்சி கணவாய்களில் தொடர்ந்து மழை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி மேலும் வடக்கே சென்று தென்மேற்கு பருவமழை சேலம், திருப்பூர், ஈரோடு, இந்த தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் ஜூன் இருபத்தாறாம் தேதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, தாராபுரம், உடுமலைப்பேட்டை, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியும் விட்டு விட்டு தொடர் மழையாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களுக்கு மேற்குத்தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு மேற்குத்தொடர்ச்சி மலைகளில் மட்டுமே லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, தாராபுரம், மேலும் கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கு இருபத்தி ஆறாம் தேதி லேசான சாரல் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து ஜூன் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் மேலும் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பச்சலன ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் படிப்படியாக ஓரிரு இடங்களும் ஜூன் முப்பதாம் தேதி மேலும் சற்று பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை பருவமழை படிப்படியாக தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா, குஜராத், மேலும் மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், ஒடிசா, பீகார், ஜார்க்கண்ட் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கேரளாவுக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் ஜூன் இருபத்தி இரு மூன்றாம் தேதி முதல் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும்.
ஜூன் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தென் மாவட்டங்கள் முழுவதும் பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்கள், கிணத்துக்கடவு சுற்று வட்டாரங்கள், தாராபுரம் வரை எட்டி பிடித்து உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களுக்கு ஜூன் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு தேதிகளில் தென்மேற்கு பருவமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் மத்திய மாவட்டம், டெல்டா மாவட்டங்கள் வரை தென்மேற்கு பருவமழை முன்னேறி சென்று சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஆறு, இருபத்தி இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகள் மேலும் வடக்கையும் சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்களுக்கும் ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதி வரை தென்மேற்கு பருவமழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொள்ளாச்சி கணவாய் பகுதியை பொறுத்தவரை ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கும் மழை ஜூன் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதி வரை தொடர் மழையாக விட்டு விட்டு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டங்களை விட பொள்ளாச்சி கணவாய் பகுதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த மாவட்டங்களுக்கு மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை ஜூன் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரம் குறையும். தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் சற்று மழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேறி மத்திய மாகாணங்கள் வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுத்தாலும் வெப்பச்சலன மழை மாலை இரவு நேரங்களில் வடக்குள்ள பகுதிகளிலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், யாழ்ப்பாணம், மேலும் முல்லைத்தீவு, மன்னார் இந்த இடங்களுக்கெல்லாம் அங்கங்கே அங்கங்கே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கிழக்கு உள்ள மாகாணங்கள் திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, ஹம்பந்தோட்டா கிழக்கு பகுதியில் ஆங்கங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை ஜூன் இருபத்தி நான்காம் தேதி வரை தொடர வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் சற்று வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஜூன் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதிகளில் படிப்படியாக தென்மேற்கு பருவமழை மேற்கு மேற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே லேசான மிதமான மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் மீண்டும் படிப்படியாக வெப்பச்சலன மழை கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்களுக்கு என்று படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடல் முக்கடலிலும் காற்றின் வேகம் அதிகபட்சம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அதிகபட்சம் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.